இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இருப்பதை பகிர்ந்து இல்லாதவரோடு இணைந்து நம்பிக்கையோடு பயணிப்பதற்கான அழைப்பை நமக்கு தருகிறது. இருப்பதை பகிரவும் இல்லாதவரோடு இணைந்திருக்கவும் அடிப்படையானது அடுத்த வேளைக்கானதை ஆண்டவர் பார்த்துக்கொள்வார் என்ற ஆழமான நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இறைவனுக்கு உகந்த அன்பு செயல்களையும் அறச் செயல்களையும் நாம் நமது செயல்களாக மாற்றிக்கொண்டு பயணிக்க இந்த நாளில் அழைக்கப்படுகிறோம். இந்த நாளில் இறைவன் தருகின்ற இந்த அழைப்பை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாய் நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக இணைந்து பயணிக்க இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.